Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூஷன் வச்சுக்கலாங்க. லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போகும்போது வீடெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறோம், ஊருக்கு போகிறதெல்லாம் வந்து போகிற வரைக்குமே வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமேட்டு ஊருக்கு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா சரி பசங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கலான்னு சொல்லிட்டு ஸ்ரீதேவியில் ஒரு கிளான்ஸ் பார்த்தேங்க. பெருசாக ஒன்றும் எடுக்கலை, சிம்பிளாக ரெண்டு ட்ரெஸ் எடுத்தோம். சாரீஸுமே எடுக்கலை, கலெக்ஷன் அவ்வளோவா பிடிக்கல. சரி அவசரப்பட்டு எடுக்க வேணாமேன்னு வந்துட்டோம். அடுத்த நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நாள் பெண்டிங், பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தாங்க நாங்கள் மைசூர் கிளம்புறோம். மைசூர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நஞ்சன்கூடு கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். பசங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இதான் ஃபஸ்ட் டைம் போகிறாங்களே. நாங்களுமே வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போனது, எங்களுக்குமே இது புதுசாக தான் இருந்தது. எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா டூ ஹவர்ஸில் வந்து கோயிலுக்கு போயிடலாம். இப்போ கோயில் வந்து ரீச் ஆயாச்சு. குயிக்காக ரீச் ஆகிட்டோம். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா சரி அடிக்கடி போகலாம் அப்படின்னு கூட பிளான் பண்ணியிருக்கோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு தாங்க கிளம்புனோம். ஒரு டென் தேர்ட்டிங்கும் போது வந்து கோயில் வந்து ரீச் ஆயாச்சு. கோயிலுக்குள்ளே வந்து சாமி கும்பிட்றதெல்லாம் வந்து நான் வீடியோவாக எடுக்கலை, வெளியே வந்து அவுட்டரில் மட்டும்தாங்க வீடியோ எடுத்தோம். தரிசனமெல்லாம் நல்லா இருந்ததுங்க, ரொம்ப கூட்டம் இல்லை. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மைசூர் பேலஸுக்கு வந்து போயிட்டோங்க. கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா லெவன் தேர்ட்டிக்கெலாம் தரிசனம் முடிஞ்சது. ஈவினிங் வரைக்கும் டைம் இருக்கிறதுனால சரி பசங்களுக்கும் இந்த மைசூர் பேலஸ் வந்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது நிமிஷத்தில் வந்து மைசூர் பேலஸ் ரீச் பண்ணியாச்சுங்க. பேலஸ் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. கண்டிப்பாக இது ஒரு டைம் விசிட் பண்ண வேண்டிய இடம் தான். நாங்களுமே வந்து வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கோம். இப்போ டோட்டலாக மறந்துருச்சு. எல்லாமே புதுசாக பார்க்குற மாதிரி தான் இருந்ததுங்க. என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாடல் ஆஃப் அரண்மனை பேலஸ் இதெல்லாமே வச்சுருந்தாங்க. பேலஸ் அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் வெஹிக்கிள் கூட அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க சுற்றியுமே வர்றதுக்காக. நாங்கள் வந்து உள்ளே மட்டும் போய் விசிட் பண்ணிட்டு வந்துட்டோம். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த போர் டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த துப்பாக்கி சூடெல்லாம் நடத்துவாங்க இல்லைங்க, அதுக்காக யூஸ் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். எல்லாமே புதுப்பிச்சு வெளியே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ட்ராயிங்ஸ் இருந்தது. அவங்க போர் புரியிறது, அவங்களோட லைஃப் ஸ்டைல் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ட்ராயிங்ஸ் இருந்தது. அது எக்ஸ்பிளனேஷனெல்லாம் கொடுக்குற அளவுக்கு கைடெல்லாம் இல்லைங்க. சும்மா நான் பார்த்தது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். பசங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடத்த எல்லாம் வந்து ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறது. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சந்திரமுகி படத்தில் வர மாதிரி இருக்குது. அந்த மாதிரி படத்தை வச்சு கம்பேர் பண்ணி தான் இந்த இடத்த வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த அரசவையெல்லாம் பார்த்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹைட்டில் வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு தூணுமே பெரிய சைஸில் இருந்ததுங்க. டெக்னாலஜியெல்லாம் இல்லாத காலத்துலேயே இவ்வளோ வேலைப்பாடோடு செஞ்சுருக்காங்கன்னா அதெல்லாம் சொல்கிறதுக்கே வந்து வார்த்தை இல்லை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு பக்கத்தில் ஒரு ரூம் இருந்ததில் ட்ராயிங்ஸ் தாங்க. அவங்க அவங்க ஃபோட்டோஸ், அவங்க நேமு, அவங்களோட எந்த இயரில் வாழ்ந்தாங்க, அதெல்லாமே நிறைய ட்ராயிங்ஸு இருந்தது.
நாங்கள் பதினஞ்சு வருஷம் முன்னாடி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லா ரூம்ஸுமே வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சிருந்தாங்க. இந்த வாட்டி வந்து ஆல்மோஸ்ட் எல்லா ரூமுமே க்ளோஸாக இருந்ததுங்க. சும்மா இந்த அரசவை மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி ட்ராயிங்ஸு, ஃபோட்டோஸ் இருக்கிறது, இது மட்டும்தான் அலோட் பண்ணியிருந்தாங்க. இந்த டைமில் ரெஸ்ட்ரிக்ஷனாக என்னென்னு தெரியல எனக்கு. ஆனால் பசங்க வந்து ரொம்ப மிஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது ஊருக்கு வந்தாச்சுங்க. ஹஸ்பண்டோட நேட்டிவ் பிளேஸ் தான் இது. ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி தான் இருக்குங்க. வீடு சுற்றியுமே ஃபார்ம் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மயிலெல்லாம் பார்க்கலாம். பசங்க வந்து வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஊருக்கு வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபோன் வந்து டெட் ஆயிடுச்சு. கடையில் தான் சர்வீஸ் கொடுத்துருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா பசங்க எடுத்த வீடியோ, அவங்க எடுத்த வீடியோவை என்னோடய வீடியோக்காக நான் வாங்கிட்டேன் அவங்கக்கிட்டேருந்து. இந்த வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட ஃபோன் இல்லாததுனால அங்கங்கே சின்ன சின்ன கிளிப்பிங்ஸாக ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன். வர வழியில் டிமார்ட்டுக்குமே போயிருந்தேங்க. வீடியோஸ் எல்லாம் சுத்தமாக எடுக்க முடியல. அதனால் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அடுத்து வந்து என்னங்க, நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. டிமார்ட்டில் வாங்கின திங்ஸ் எல்லாமே ஆஸ் யூஷுவல் எல்லாருமே வாங்குகிற மளிகை சாமான் தாங்க. முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட் ஓ கிளாக்கில் ரீச் ஆயிடுச்சுங்க. சரி, வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உப்புமா செஞ்சு சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சாதான் எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். லஞ்ச் வேலையெல்லாம் செஞ்சுட்டு நம்ம வந்து இதையுமே அடுக்கி வச்சலாம்னு சொல்லிட்டு அரிசி பருப்பு சாப்பாடு தாங்க. அதாவது அவரைப்பருப்பு சாப்பாடு செய்ய போகிறேங்க. அவரைப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு ஒரு அரை வேக்காடு வேக வச்சுருக்கேங்க. ஒரு குக்கரில் வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கிறேன். காஞ்ச உடனே கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பெரிய துண்டு அளவுக்கு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு நல்லா தட்டி சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். பூண்டு வந்து நல்லா எண்ணெயில் வதங்கி நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கி விட்டுறலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. நான் வந்து ஃப்ளேவருக்காக கொஞ்சம் பிரியாணி இலை சேர்த்துக்கிறேங்க. பிரிஞ்சி இலை கிடையாதுங்க, இது வீட்டில் இருந்த ரம்ப இலை தான் பிரியாணி இலைன்னு சொல்கிறேன். காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா முழுசாகவே சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது என்னோடய ஸ்டைலாக அவர் அவரைப்பருப்பு சாதங்க. ஊர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா பட்டை கிராம்பு இது எல்லாமே சேர்த்தாம தான் செய்வாங்க. நான் வந்து ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கேன் கொஞ்சமாக. ஆனால் ஹெவியாக மசாலாலாம் இருக்காதுங்க. இப்போ வந்து சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் தாங்க செய்ய போகிறேன். அவரைப்பருப்பு சாப்பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் அடிச்சிக்கவே முடியாது. நம்ம கோயம்புத்தூர் ஸ்டைலெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே காயுமே கட் பண்ணிக்கிறேன். கைக்கு வந்த அளவுக்கு தாங்க கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் எடுத்திருக்கேங்க. காய் கட் பண்ணியாச்சு. ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, ஒரு பெரிய வெங்காயத்தை குயிக்காக செஞ்சிடலான்னு சொல்லிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன்.
உங்களுக்கு பட்டை கிராம்பு இதெல்லாம் வந்து அரிசி பருப்பு சாதத்தில் சேர்க்க பிடிக்காது அப்படின்னா அதையும் கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் இப்படி சேர்த்தா நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து வெங்காயம் வந்து அந்த காய்க்கு வதங்கிட்டு இருக்கிற டைமில் நமக்கு வந்து அரிசி பருப்பு சாப்பாடுக்கு வெங்காயம் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நாலு தக்காளி சேர்த்துக்கிறேங்க. தேவையான அளவு உப்பு இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது ஒரு அவசர சமையல்னு கூட சொல்லலாங்க. ரை சைட் பை சைடாக செஞ்சுக்கிட்டே தான் இருந்தேன். அதுக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியலுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சு காயை சேர்த்துக்கலாங்க. ரொம்ப சிம்பிள் தான். காரத்துக்கு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ கிளறி விட்டுட்டு காய் வெந்ததுக்கப்புறம் இறக்கிட்டா சூப்பரான கத்திரிக்காய் எண்ணெய் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிரும். இந்த காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணியே தோற்று போகுங்க, அந்த மாதிரி இருக்கும். இப்போ லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இது வெந்துட்டுருக்கட்டும். இப்போ வந்து அரிசி பருப்பு சாதத்துக்கு தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. மிளகாய்த்தூள், நான் வந்து வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் இதெல்லாமே சேர்த்துக்கிறேன். சாம்பார் தூள் கூட தேவையில்லைன்னா கூட ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இது அதிக மசாலா தேவையில்லை, எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனா போதும். நம்ம வேக வச்ச அவரைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அவரைப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா அரை வேக்காடு வெந்தால் போதுங்க. ரொம்ப வெந்துருச்சுன்னா குழஞ்சிரும். நான் அஞ்சு டம்ளர் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நாம் ஊற வச்சுருந்த ரைஸை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரெல்லாம் பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்துட்டு மல்லியில் தூவிட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு எட்டு விசில் வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், சூப்பரான அவரை பருப்பு சாதம் ரெடி ஆகிடுச்சு. இங்கே சைட் பை சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கத்திரிக்காய் பொரியலும் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. கடாய் வந்து நல்லா கெட்டியான கடாய்ங்கிறனால ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா சூப்பராக நல்லா உங்களுக்கு வெந்து வந்துடும். லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். அப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ ஸ்டீமெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நமக்கு சூப்பரான அவரைப்பருப்பு சாதம் ரெடி ஆகிடுச்சு. என்னோடதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேமரா குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வைஸ் வந்து சூப்பராக இருந்ததுங்க. ஈவினிங்குள்ளேயே வந்து சாப்பாடு எல்லாம் காலி ஆகிடுச்சு. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் செஞ்சுருந்தேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாச்சுங்க. காலையிலே வந்து பார்த்திங்கன்னா அரிசி உளுந்தெல்லாம் ஊற வச்சுருந்தேன். அது எல்லாமே நான் காமிக்கல. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா அரைக்கிறதுமே வீடியோஸ் எல்லாம் எடுக்கல. வந்து இட்லி மாவு கடகடன்னு வந்து அரைச்சி எடுத்துட்டேன். உப்பு போடாமல் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேங்க. உப்பு போட்டு கொஞ்சம் கலக்கி வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்பத்துக்கு அரைச்சி வச்சுருக்கேன். எங்கள் ஊர்லேருந்து பச்சரிசி தேங்காயெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எல்லாத்தையும் வச்சு ஆப்ப மாவை அரைச்சி வச்சாச்சு. இப்போ வந்து உப்பு போடாத மாவை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. உப்பு போட்டு வெளியே வச்சுருக்கேன், அது புளிக்கட்டும். ஊரில் இருந்த திங்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து அதை அதை இடத்துல வந்து ஸ்டோர் பண்ணிட்டேன். நம்ம அப்படியே வந்து பேக் வச்சுருந்தோம் அப்படின்னா அது பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிளம்ஸியாக இருக்குங்க. நமக்கு அடுத்தடுத்த வேலையை செய்ய தோணாது. இப்போ வந்து மாவுமே வந்து அரைச்சி முடிச்சதுக்கப்புறமேட்டு கம்ப்ளீட்டாக வந்து கிச்சனையுமே வந்து க்ளீன் பண்ணியாச்சு.
அடுத்து வந்து kutty shopping haul தான் காட்ட போகிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு ஊரில் எடுத்த ட்ரெஸ் தான். பசங்களுக்கெல்லாம் ஜூன் மந்த் பர்த்டே வருது, அதுக்காக பா பாப்பாவுக்கு ரெண்டு டாப் எடுத்திருக்கேங்க. அது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா கரூர் தாண்டி வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நைட் ட்ரெஸ்ஸு, இந்த பனியன் டிஷர்ட்டெல்லாம் போட்டிருப்பாங்க. அங்கேமே வந்து விலையில கம்மியாக இருக்கும். சும்மா சிம்பிளான டிஷர்ட் தான், அதனால தான் இது ஓப்பன் பண்ணி காமிக்கல. விலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும். Night dress, T-shirt, night pant இதெல்லாமே வந்து ரெண்டு பசங்களுக்குமே எடுத்திருக்கேன். இது பெருசாக ஒன்று விரித்து காமிக்கிறதுக்கு இல்லைங்க, ஆஸ் யூஷுவலாக இருக்கிறத எல்லோரும் யூஸ் பண்ணுற மாதிரி நைட் ட்ரெஸ் தான். நம்ம இங்கே எடுத்தோம் அப்படின்னா விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ரேஞ்சுக்குள்ளே முடிச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்னோடய மெட்டீரியல் தாங்க. சரி, ஒரு மெட்டீரியல் வந்து எடுத்து ஸ்டிச் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு மெட்டீரியல் எடுத்திருக்கேன். என்கிட்ட இல்லாத கலர் தான் சூஸ் பண்ணியிருக்கேங்க. இது வந்து ஃப்ளோரல் டிசைனில் வந்திருக்கும். ஃபேண்ட் வந்து ப்ளைனு, இது வந்து ஷாலு. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து செட்டு தாங்க. இதுதான் டிசைனே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபேண்ட்டு கூடவே ஷாலு செட்டாக கிடைக்கிது. நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டியதில்லை, அப்படியே ஆல்ட்ரு பண்ணி போட்டுக்கலாம். இவ்வளோதாங்க, இதுதான் டிசைனு. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு லைட்டாக ஒரு எம்ப்ராய்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், ரெண்டு ட்ரெஸ் தான் சிம்பிளாக எடுத்தாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு வந்து டிஷர்ட் தான் எடுத்திருக்கேன். இதுவுமே மூணு சிம்பிளான டிஷர்ட் தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிமார்ட்டில் வந்து ரொம்ப திங்ஸ் எல்லாம் வாங்கல. இது தாங்க பசங்களுக்கு வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம். இந்த மக்கு கலெக்ஷன் வந்து பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அவள் ஒரு மக்கு சூஸ் பண்ணிட்டா. நாங்களாம் இது யூஸ் பண்ண மாட்டோம். இது தம்பிக்கு வந்து ஸ்டேஷ்னரி பாக்ஸ் எடுத்திருக்கேன். இது வந்து ரெண்டு கிளாஸ் கண்டெய்னர் எடுத்திருக்கேங்க. இது ரொம்ப நாள் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன். சரி, அவனில் வைக்கிறதுக்கு யூஸ் ஆகுமேன்னு சொல்லிட்டு ரெண்டு எடுத்திருக்கேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாலு வாட்டர் பாட்டில் எடுத்திருந்தேங்க. அதை வந்து ஒன்று யூஸ் பண்ணியாச்சு, மீன் மூணு வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கேன். இந்த அவனில் வைக்கிற கிளாஸ் கண்டெய்னர் எப்படி இருக்குன்னு தெரியல, யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா மைசூரில் வாங்கின உட்டன் ட்ரே தாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ். அவ்வளோதாங்க, பெருசாக ஒன்றும் இல்லை, kutty shopping தான். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ஒரு kutty video தான். அங்கங்கே கிடைச்ச கிளிப்பிங்ஸ் வந்து ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது என்னோடய வீடியோஸ் வந்து நிறைய பேத்துக்கு சஜஷனில் போகும். ஏதாவது ஒன்று மாற்றிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டென்ட்டோட உங்களுக்கு வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங். பாய்.